பெரும்பாலானவர்கள் எனக்கு நெஞ்சு வலிக்குது டாக்டர், இசிஜி எடுத்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இசிஜி எடுத்துக்கிறது நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா எந்த நெஞ்சு வலியாலும் அது வந்து ஹார்ட் அட்டாக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிடணும். ஆனால் 10 வயசு பையனுக்கும் வந்துட்டு நெஞ்சு வலிக்குது இசிஜி எடுக்கணும்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தேவைப்படாது. வேற என்ன காரணங்கள்னால நெஞ்சு வலி வரலான்னு பார்த்தீங்கன்னா அல்சர் ப்ராப்ளம், ஜிஆர்டின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரைட்டிஸில் தான் முக்கியமாக நெஞ்சு எரிச்சல் வரும். ஏன்னா நம்மளுடைய உணவு குழாய் சென்டராக இருக்கிறனால உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல், புளியேப்பம் வருது, அதே மாதிரி நெஞ்சு பாரமாக இருக்கிறது, இடது பக்கம் வலிக்கிறது, வலது பக்கம் வலிக்கிறது, இந்த மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட்லேயே நெஞ்சு வலி முக்கியமாக வரும். அதே மாதிரி உங்களுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய தசைகளில் வந்து இறுக்கம் ஏற்படுது, தசைப்பிடிப்பு வருது, டக்குன்னு ஏதாவது ஒரு பொருளை தூக்குறீங்க, வெயிட் தூக்குறீங்க, மூச்சு தப்பு மாதிரி பிடிச்சிக்குதுன்னு சொல்றாங்க, அதுலேயும் நெஞ்சு வலி வரலாம். நம்மளுடைய நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுது, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதனாலேயும் நெஞ்சு வலி வரலாம். இது மட்டும் முக்கியம் இல்லாமல் அக்கின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில் உங்களுடைய மார்பக பகுதியில் ஏதாவது புண்கள் வந்திருந்தாலும் அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தா கூட நெஞ்சு வலி வரலாம். ஸோ நெஞ்சு வலிக்கு பல காரணங்கள் இருக்கு. பட் இருந்தாலும் டாக்டர் கேட்காம நெஞ்சு வலியை நீங்களே சாதாரண விஷயமா விட்டுற வேண்டாம்.